எதுக்கடா கல்யாணம் பண்ணோம், எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க, இந்த வாழ்க்கையே நம்ம வந்துருக்கக்கூடாது, முதல்ல நான் பண்ண தவறே வந்து கல்யாணம் பண்ணது தான் இப்படின்னு ஒருத்தர் புலம்புறார். இந்த புலம்பலில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த ஆற்றாமை, அவரோட இயலாமை, அவரோட சுய பச்சாதாபமெல்லாம் என்னவா இருக்குன்னா, இந்த கல்யாணமே பெரிய நரகமாக போச்சு, என் வாழ்க்கையே வீணாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அந்த மாதிரியான சொல்கிறக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் பார்த்துருக்கலாம், நானும் பார்த்துருக்கலாம். எல்லா இடத்துலையுமே எதுக்குடா கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் என்றைக்குமே ஒரு புலம்பக்கூடிய மனிதர்களை நம்ம கடந்து தான் வந்திருக்கோம். இனி மிக சில பேரில் தான் வந்து எனக்கு திருமண வாழ்க்கை தான் என்னுடைய வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாச்சு. என் மனைவி வந்த பின்னாடி தான் நான் மனுஷனானேன். என் மனைவி தான் எனக்கு எல்லா மாணவும் ஒரு தாயாக இருந்து என்னை நல்வழிப்படுத்தினா. தவறான வழியில் போயிட்டு இருந்த எனக்கு நல்வழி காட்டி என்னை ஒரு மனுஷனாக அந்த உலகத்தில் காமிச்சு எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்ததும் இல்லாமல் என்னை உயர்ந்த இடத்துல இன்றைக்கி நல்ல சுகபோக வாழ்க்கையோட குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் அந்தஸ்தான ஒரு மனிதனாக உருவாக்குனது என் மனைவி தான் அப்படின்னு நிறைய பேர் பெரிய வெற்றி பெற்ற மனிதர்களெல்லாம் நம்ம வந்து பேட்டியில் மேடையில் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அப்போது ஒரு சாராருக்கு இந்த திருமண வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பாதகத்தையும், ஒரு சாராருக்கு அதுவும் சில பேர் தான் வெளிப்படையாக சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தான் என் வாழ்க்கை மாறுச்சுங்கிறது அந்த உண்மையை உண்மையாக இருந்தாலும் வெளிப்படையாக ஏன்னா சொல்கிறது இல்லை. ஏன்னா சொன்னால் தன்னுடைய ஏதாவது சுய கௌரவம் ஏதாவது போயிருமோ என்னமோ நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. அப்படின்னா நீ வந்து உன்னோட அதிர்ஷ்டத்தில் வரலையா, இல்லை நீ வந்து சுயமாக சம்பாதிக்கலையா, உன் பொண்டாட்டி வந்து தான் இதெல்லாம் வந்துச்சா அப்படின்னு சொந்த பந்தக்காரங்க சட்டை பிடிச்சிருவாங்கன்னு அவருக்கு பயம். சொந்த பந்தக்காரன்னா யார்? அம்மா அப்பா, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க, அக்கா தங்கச்சிங்க. இப்போ நாங்கள்லாம் வளர்த்தி ஆளாக்குனதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஏண்டா இடையில வந்தவன் வந்து உனக்கு பெரிய இதை உலாயிட்டாளா, நீ அப்படி போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சட்டை பிடிச்சிட்டா என்ன பண்ணுறது வம்பு அப்படின்னு நிறைய பேர் அதை வெளிப்படுத்தாமல் வாய் பொத்தி வாழ்கிறாங்க. ஆனால் உண்மைத்தன்மை என்ன அப்படின்னா, திருமண வாழ்க்கை என்பது நரகமா இல்லை சொர்க்கமா அப்படிங்கிறதுல நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு நிலையை கொடுப்பதே என்ன அப்படின்னா, ஆணுக்காவதும் பெண்ணுக்காவதும் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் இந்த திருமணங்கிற அந்த பந்தம் தான். அதனுடைய அற்புதமான அந்த ஒரு பந்தத்தில் தான் இந்த சமூகம் ஒரு தன்னியல்பில் ஒரு சமூக கட்டமைப்பில் வளர்ந்து கொண்டும் வாழ்ந்து கொண்டும் நிறைய விஷயங்களில் வந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய எல்லாமே வந்து ஒரு அதன் அதன் போக்கில் சுமூகமாக போயிட்டுருக்கான ஒரு கலாச்சாரத்துடைய அடையாளம் தான் திருமணம்.
ஏன் இது தேவைப்படுது அப்படின்னா, யாருக்கு யாருடன் வாழணும், யாருடன் யாருடன் வாழ்கிறார்கள், யாருடைய குடும்பம் என்னது அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் அது. அந்த அடையாளம் எதுக்கு அப்படின்னா, ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு நெறியுடைய வாழ்க்கையில் நம்ம வாழணும். ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணு அப்படிங்கிறதுல இவர் தான் இவருக்கு, அவர் தான் அவருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை நம்மளுக்கு முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கிறதுக்கான ஒரு காரணி, அதற்கான ஒரு கட்டமைப்புக்கான ஒரு மையம்தான் இந்த திருமண பந்தம். அப்போ இதை நம்ம நிறைய பேர் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஏதோ நம்ம பிறந்துட்டோம், வயசும் வந்துருச்சு, இந்த காலகட்டத்தில் கல்யாணங்கிறாங்க, காட்சிங்கிறாங்க, சரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவோம், அது நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச பையனாக இருக்கணும், சரி அதுலேயும் சுதந்திரம் இருக்குது, விரும்பி விருப்பப்பட்ட பொண்ணை அப்ரோச் பண்ணி ஏதோ பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி தான் விரும்பின பையனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு படித்த பெண்களாகட்டும் படிக்காத பெண்களாகட்டும் இன்றைக்கெல்லாம் எல்லாமே சமூகத்தில் ஒரு சுதந்திரமான மனநிலைக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வந்துட்டாங்க. வெளிப்படையாக பெற்றோரிடம் பேசக்கூடிய ஒரு சுதந்திரத்திற்கு இன்றைக்கி வந்து எழுபது சதவீத குடும்பங்களில் வந்து அது கிடைக்கிது. அம்மா இவர் இந்த நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளையெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ண முடியாது, என்னுடைய இஷ்டத்துக்கு விடுங்க, நான் மாப்பிள்ளை காட்டுறேன், எங்களை கல்யாணம் பண்ணி வைங்க, சாதி சனம், ஊர் என்ன, உறவு என்ன, அது என்ன இது என்ன எதையும் கேட்காதீங்க, எனக்கு அவர் பிடிச்சிருக்கு, அவர் நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சுதந்திரத்துக்கு பெண்களும் வந்ததுனால குடும்பத்தில் கொஞ்சம் நெருக்கடிகளும் சில பிரச்சனைகளும், சமூகத்தில் என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறோம், புள்ள இப்படி வேறு சொல்கிறா, இல்லைன்னா வீட்டை விட்டு போயிடுவேன், நீங்கள் கல்யாணத்துக்கே வராதிங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறா அப்படின்லாம் ஒரு பக்கம் மனக்காயங்களோடு என்ன பண்ணுறாங்க, அரை மனசோட சரி என்னமோ தொலையிட்டோம் அப்படின்னு அந்த கல்யாணத்தையும் பண்ணி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இதே நிலை தான் ஆணும், தான் விரும்பிய பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், நான் விரும்பிய பெண்ணுடன் தான் நான் வாழ்க்கையை வந்து நடத்தணும், அதனால் நீங்கள் பார்க்குற எந்த விஷயத்துக்குள்ளும் என்னால் உடன்பட முடியாது அப்படின்னு ஆம்பளை பையனும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துடுறாங்க. இதெல்லாமே சரி. இதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைங்கிற அந்த கோட்பாடு, அந்த குடும்பங்கிற ஒரு நிலையில் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து வாழக்கூடிய அந்த காலங்கள் இருக்குல்ல, அந்த காலங்கள் எப்படி இருக்குது, இது எப்படி இன்றைக்கி எதிர்கொள்கிறார்கள், இது எப்படி கணவன் மனைவிகள் வந்து அதனுடைய தன்மையில் எப்படி இயைந்து வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகுதுன்னு பார்த்தோம்னா, யாரும் வேண்டாம், யார் பேச்சையும் கேட்க மாட்டோம், எங்களோட இஷ்டத்துக்கு தான் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போய் திருமணம் பண்ணாங்கல்ல, அவங்க தான் மிக குறுகிய காலத்திலேயே தான் விரும்பிய தான் விரும்பினவன் தான் கல்யாணம் பண்ணுவோங்கிற அந்த உறவே தூக்கி வெளியே போட்டு, இந்த திருமண வாழ்க்கையே எனக்கு தேவையில்லை, நான் வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தவறு இவனை காதலிச்சது, இரண்டாவது தவறு என் பெற்றோர் சொல்லியும் கேட்காம எல்லோ எல்லோரையும் எதிர்த்துட்டு இவன் தான் வாழ்க்கைன்னு இவன் கூட ஓடி வந்தது, இவனை திருமணம் பண்ணினது அப்படின்னு புலம்புற பெண்களெல்லாம் நிறைய கவுன்சிலிங் வர்றாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா இதே மாதிரி தான் ஆண்களுக்கும் நடக்குது. ஐயையோ, என் வாழ்க்கையில் நான் வந்து சந்திக்காத ஒரு ஜென்மம் யாருன்னா அவதாங்க. எதுக்குங்க வாழணும், நான் உயிரோடு இருக்கிறதுக்கே விரும்பலைங்க, சரியான டார்ச்சருங்க, வெளியே வந்துட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டா, நானும் வேண்டான்னு சொல்லிட்டேன், இப்போ கோர்ட்டில் கேஸ் நடக்குது, முடிவு வந்துடும். ஏன்னா இப்போ வரைக்கும் டார்ச்சர் பண்ணிட்டு தாங்க இருக்கா, இப்போ வரைக்கும் அவன் டார்ச்சர் பண்ணிட்டு தாங்க இருக்கான். அந்த மாதிரியான விஷயங்கள், பழைய புகைப்படங்களை வந்து தவறாக பதிவிடுவது, இவர்கள் காதலிக்கும் பொழுது எடுத்ததையும் கணவன் மனைவியாக தாம்பத்தியத்தில் வாழ்ந்ததை வந்து நிறைய பேர் இன்றைக்கி வீடியோ பண்ணி ஃபோட்டோ எடுத்து தன்னுடைய ஆசைக்கு தன்னுடைய நிலையை இப்படி எடுத்து பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு தவறுங்கிறத அவங்க உணர்வதில்லை. டேட்டோஸ் குத்திக்கிறாங்க, நெஞ்சில் அவன் அந்த பையனுடைய படத்தையும் அந்த பொண்ணுடைய படத்தையும் மாற்றி மாற்றி குத்திக்கிறாங்க. கொஞ்சம் காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த டேட்டோஸ் மறையாது, ஆனால் இவர்களுடைய அன்பும் காதலும் மறைஞ்சிருது. அப்புறம் ரெண்டு பேரும் ரோட்டில் வந்துட்டு அவங்க வந்த வழியில் ரெண்டு பேரும், அந்த பொண்ணு வந்த வழியில் அந்த பொண்ணு, இந்த பையன் போன வழியில் இந்த பொண்ணு இந்த பையனும் போயிடுறாங்க. ஆனால் இந்த பதிவுகளை எல்லாம் குரூரமான எண்ணம் படைத்த பொண்ணோ பையனோ என்ன பண்ணுறாங்கன்னா அதைய பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. பாரு இங்கே பாரு, நீ இன்றைக்கி எவனோ பொண்டாட்டி, இல்லை நீ வந்து இன்றைக்கி எவ்வளோ கட்டிக்கிட்டு இன்றைக்கி இருக்க, ஆனால் வந்து நீ என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணேன்னு நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தாம்பத்தியம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கையில் புனிதம், ரெண்டு பேரும் சண்டை கட்டி பிரிஞ்ச பின்னாடி அயோக்கியத்தனம் எப்படி இருக்குது பாருங்க சமூகத்தில். அப்போ இந்த மாதிரியான பார்வையுள்ள ஒரு சமூகம் இங்கே உருவாயிட்டு இருக்குது அப்படிங்கிறத காதலிக்கக்கூடிய பெண்ணும் காதலிக்கக்கூடிய பையனும் இன்றைக்கி உணர்ந்து அதன் அதன் போக்கில் அவர் அவர்கள் நம்பி காதலிங்க, கல்யாணம் பண்ணுங்க, குடும்பம் நடத்துங்க, எல்லாமே ஓகே. ஆனால் ரெண்டு பேருமே தன்னுடைய சுயத்திலிருந்து விழிப்புணர்வுடன் இருந்து அந்த குடும்ப வாழ்க்கையை அணுகுங்கள். பிரிஞ்சு போயிட்டு அந்த மாதிரியெல்லாம் நடக்கும், அதனால் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பதிவே என்ன அப்படின்னா பிரியாமல் இருப்பதற்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான். சண்டை சச்சரவு, மனித உறவுகள் விரிசல், கருத்து வேறுபாடு, தொடர்ந்து ஒருத்தர் கூட ஏழு ரொம்ப நாள் நீடித்த அந்த பயணத்தில் நிச்சயமாக ஒருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குணங்களும் மறைக்கப்பட்ட விஷயங்களும் வெளிவந்தே தீரும். அன்னைக்கெல்லாம் நீ வந்து வேறு முகத்தை காமிச்சிருந்த, இன்றைக்கி வேறு முகத்தை காமிக்கிற அப்படிங்கிற மாதிரியான கருத்து வேறுபாடு. அன்றைக்கி நல்லவனாக இருந்தால் இன்றைக்கி அயோக்கியனாக இருந்துக்க, ஏன்னா நான் வந்து உங்க கூட படுத்து முந்தானை விரித்து இன்றைக்கி எல்லாமே முடிச்சிட்டியல்ல, அதனால நீ வந்து எல்லாம் உன் உன் விஷயம் முடிஞ்சிருச்சுல்ல, இப்படி தான் பெண்கள் பேசுகிறாங்க.
ஆண்களும் அப்படித்தான். என்னை நீ நல்லா வஞ்சித்து ஏமாற்றி என் பணத்துக்காகவும் என்னுடைய வருமானத்துக்காகவும் என் சொத்துக்காகவும் தான் என் கூட வந்திருக்கிற அப்படின்னு இவனும் காசை பற்றி தான் பேசுகிறான். அந்த பொண்ணு உடம்பை பற்றி பேசுது. அப்போ ரெண்டு பேர் இணைந்தது இந்த காசுக்காகவோ உடம்புக்காகவோ கிடையாது, அது அவர்களுக்கே தெரியும். ஆனால் பிரிந்து போகிற பிறகு இது ரெண்டு பேருமே கருத்தியல் ரீதியாக முரண்பட்டு நிற்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான விஷயத்தை எடுத்து முன் வச்சு நீ காசுக்காக வந்தவ தான் அப்படின்னு இவனும், நீ உடம்புக்காக வந்தவன் தான்டா அப்படின்னு அந்த பெண்ணும் மாறி மாறி தங்கள் மேலே குற்றங்களை சுமத்தி கொண்டு மேலும் மேலும் பழைய காயங்களை, பழைய சண்டைகளை, சொன்ன வார்த்தைகளை கலரி கலரி கிண்டி கிண்டி அதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸில் வந்து நிறையா வைப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன ஆகும்னா, அந்த மாதிரி பேச பேச அந்த வைப் நெகட்டிவ்ஸ் வந்து தான் ஆக்டிவேட் ஆகி மொத்தமாகவே இவங்களுடைய அந்த ஒரு ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள அந்த அந்யோன்யங்கிற ஒரு விஷயத்திலிருந்தே இவர்கள் வெளியே வந்துடுறாங்க. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, முதலில் இவர்கள் திருமணத்திற்கு முன்பு ஒரு ஸ்பரிசம், ஒரு காதல், ஒரு நட்பு, ஒரு அன்பு, இதில் எல்லாம் வந்து ஒரு எமோஷ்னலியாகவே இருந்திருப்பாங்க. உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே இவர்கள் வந்து எப்படா வருவேன், நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன்டா, என்னடா போனேன் ஏதுடா போனேன் அப்படின்னு அந்த பொண்ணும், தங்கம் உனக்காக தான் நீ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், அப்படி இப்படி இப்படி வந்துட்டு ப்ரோக்ராமே கேன்சல் பண்ணிட்டேன், கல்யாணத்துக்கு போனாங்க ஃபேமிலியோட, ஆனால் உங்கூட நான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அந்த இதையவே நான் அவாய்ட் பண்ணிட்டு இப்படியெல்லாம் இவனும். இப்போ ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்காக ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கான உலகமாக மாறி, அவள் தான் என் உலகம்னு நான் எந்த பையனும், இவன் தான் என் உலகம்னு அந்த பொண்ணும், இப்படியான ஒரு அன்பை பரிமாறிக்கொண்டவர்கள் கடைசியாக ஒன்று சேர்ந்து வாழும் பொழுது அங்கே வாழ்க்கைங்கிற அந்த உண்மைத்தன்மைக்கு வரும் பொழுது இந்த இதெல்லாம் ஒரு கற்பிதமாக அவர்கள் கருதி கொள்கிறார்கள். இதே அன்பு, இதே காதல், இதே நம்பிக்கை, இதே தவிப்பு எப்பொழுதுமே சாகிற வரைக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கும், இல்லாமல் எல்லாம் போவே போகாது. ஆனால் காயங்களை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு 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 சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு நிலை, கோபத்தில் கொட்டக்கூடிய அந்த ஒரு என்ன அப்படின்னா ஒரு சொல்லனா வார்த்தைகளை எல்லாம் பிரயோகித்து ஒரு ஆணை புண்படுத்தக்கூடிய வார்த்தையை பெண்ணு பேசுவதும், பெண்ணை வஞ்சித்து பெண்ணை இழிவுபடுத்தக்கூடிய சந்தேகமான வார்த்தைகளை ஆணும் பேசும் பொழுதும் அந்த ஒரு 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 வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான அந்த கோயில் நரகமாக மாறிவிடுகிறது. இந்த விஷயங்களில் முதலில் வெளிப்படுவது என்ன அப்படின்னா, ஆணுக்கு வந்து தான் என்ற ஈகோவும் பெண்ணுக்கு வந்து தன்மானமும், இந்த ரெண்டு விஷயமுமே வந்து அங்கே தூண்டப்படுகிறது. அது கேள்வி கேட்கப்படுகிறது. நீ என்னடா பெரிய இவனா, நீ என்ன வந்து என்னமோ அவனா அவனான்னு போட்டு அந்த பெண்ணு வந்து அவனுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு வரக்கூடிய நிலையில் அவனை பேசும் பொழுது அந்த ஆணுக்கு ஈகோ கிளாஸ் ஆகி மொத்தமாகவே தன்னுடைய முதல் எதிரி இவ தான் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வந்து விடுகிறான்.
அடுத்ததாக அந்த பெண்ணு, அந்த பெண்ணு செய்யக்கூடிய விஷயங்கள் நடவடிக்கைகள் எல்லாமே என்ன பண்ணுறான் அந்த ஆண் அப்படின்னா, எவனை பார்க்க போவேன், இப்போல்லாம் வந்து நீ லேட்டாக தான் வீட்டுக்கு வர்ற, சரி நேற்றுங்க போனேன், ஆமாம் அன்னைக்கு நான் வந்துட்டேன், நேரமே வந்துட்டேன், ஏன் தெரியுமா நேரமே வீட்டுக்கு வந்தேன், நீ எவ்வளவு நேரத்தில் வர்ற அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் நான் முன்னாடியே வந்துட்டேன். ஆனால் நான் வந்து ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன், ஆனால் நீ வந்து பத்தரை மணிக்கு தான் வீட்டுக்கு வர்ற, பத்தரை மணி வரைக்கும் உனக்கு என்ன வேலை, ஆஃபீஸ் எட்டு மணிக்கு முடிஞ்சிருச்சு, ட்ராவலிங் டைம் ஒரு அரை மணி நேரம், மொத்தமாகவே உனக்கு எட்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம், ஆனால் பத்தரை மணிக்கு வர்றேன்னா ரெண்டு மணி நேரம் எங்கே போனேன் அப்படின்னு கேள்வி கேட்குறானல்ல. இந்த கேள்வி உண்மையிலையுமே அவனோட ஆழ் மனதிலிருந்து கேட்கக்கூடிய கேள்வியே கிடையாது. உண்மையிலையுமே தன்னுடைய மனைவி பற்றிய ஆழ்நிலையில் அவனுக்கான அபிப்பிராயம் அவளை மாதிரி ஒரு தங்கம் யாருமே இல்லைன்னு அவனுக்கு தெரியும். ஆனால் இந்த மேலோட்டமான இந்த வஞ்சகமான வார்த்தை சட்டுன்னு அவனுக்கு ஏன் மேலோங்கி வருது அப்படின்னா, பழி வாங்கறதுக்காக அந்த வார்த்தையை அவன் பிரயோகிக்கிறான். காலையில் என்னை வந்து பெரிய இவனா அவனா என்ன வந்து என்னை வந்து கா கோபுரத்தில் வச்சிருந்தேன், உச்சியில் வச்சிருந்தேன், கையாலாகாதவனாக இருக்கிறேன், விளங்காதவனாக இருக்கிறேன், என்னோடய அன்பை காதலை புரியாதவனாக இருக்கிறேன், உன்னையோட நம்பி வந்தோம், இப்படி இழிவாக பேசி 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 இது கூட என்னென்னா அந்த பெண்கள் வந்து யாராவது கம்பேர் பண்ணிடுவாங்க. பெண்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பலகீனமே ஒரு அவசரத்தன்மையே என்ன அப்படின்னா, சட்டுன்னு வந்து தன்னுடைய உயிருக்குயிரான ஒரு உறவை வந்து கோவப்படும் பொழுது அந்த உறவை வந்து மிகப்பெரிய காயத்தைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நிலைக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனை இணை வைத்து விடுவார்கள், கம்பேர் பண்ணிடுவாங்க. அப்போவே வந்து அவன் ப்ரொப்போஸ், கௌசிக் எனக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணான். ஆனால் அவன் வந்து அவங்க வீட்டில் ஃபேமிலியோடு வந்து என்னை வந்து பொண்ணு கேட்டாங்க, பெரிய கோடீஸ்வரன். ஆனால் உன்னை நம்பி வந்தேன்டா, உன்னை நம்பி வாழணும்னு ஆசைப்பட்டேன் பாரு, அதான்டா என் புத்தி நான் செருப்பால் அடிக்கணும். இன்றைக்கி அவனோட ஸ்டேட்டஸ் என்ன, அவன் இருக்கிற விஷயம் என்ன, உன்னை விட அவன் அழகானவன், கலரானவன், ஹைட்டு, வெயிட்டு, அந்தஸ்து எல்லாத்துலேயுமே உன்னை விட சூப்பர்ரா அவன். ஆனால் அவனை மிஸ் பண்ணணும்ல, அதுக்கு நான் கொடுத்து இறைவன் கொடுக்குற தண்டனை தான் நான் அவங்கள்ட்ட அனுபவிச்சுட்ருக்கேன், கேவலமாக வாழ்ந்துட்டுருக்கேன். இப்படி ஒரு வார்த்தை சொன்னால் இந்த ஆண் எப்படி துடிச்சு போவான் தெரியுமா? உசுரோட தூக்கி அப்படியே நெருப்பில் போட்ட ஒரு குருவி குஞ்சு மாதிரி ஆயிடுவானுங்க. ஒரு பு புழு, ஒரு எந்த உயிர் இப்போ தூக்கி நெருப்பில் போட்டாலும் என்ன ஆகும்? அப்படி ஒரு துடிதுடிப்புக்கு ஆளாயிருவான். அந்த அந்த துடிதுடிப்பில் தன்னுடைய நாடி நரம்பு அங்க அவயங்களில் ஏற்படக்கூடிய எந்த மாற்றத்தையும் அவன் கவனிக்க மாட்டான். மொத்தம் ரத்தமுமே அவனுக்கு மூளைக்கும் பாதத்துக்கும் எத்தனை ஆயிரம் வேகத்தில் போகுதுன்னே தெரியாது.
இதயம் எத்தனை வேகத்தில் துடிக்குதுன்னு தெரியாது. மூச்சு காற்று அவன் எப்படி உள்வாங்கி அவன் சுவாசிக்கிறான்னு தெரியாது. நிலை குலைந்து போவானுங்க. நிலை குலைந்து போகக்கூடிய ஒரு விஷயத்தில் அவனுக்கு நினைவில் நிற்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, மிகப்பெரிய கோபமும் வஞ்சகமும் வாழ்க்கையில் தன்னிடம் முன்னாடி நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடூரமான எதிரியாக பார்க்கக்கூடியது யாருன்னா அந்த மனைவி தான் அவன் பார்ப்பான். இப்படி ம கணவனை வந்து சீண்டி சீண்டி தூண்டி விட்டு தூண்டி விட்டு, அதே மாதிரி மனைவியும் சந்தேகத்தின் பேரால் அதால் இதால் சின்ன சின்ன விஷயங்களால் ஒரு மனைவி வந்து பாலை காய்ச்சி அப்படியே வந்து பொங்கி வந்துருச்சுன்னா, யார் கொப்பன் வீட்டு காசா இது, பால் இப்படி சிந்தி வச்சுருக்கிற, இவ்வளோ சோறு வந்து இறச்சி வச்சுருக்க, இவ்வளோ சாப்பாடு குழம்பு கொண்டு போய் கொட்டுற, இதெல்லாம் யார் சம்பாதிக்கிற காசுடி, உனக்கு என்னடி, நீ சம்பாதிக்கிறதுக்கு வந்து உங்கள் ஒப்பனும் உங்கள் அம்மாளுக்கு பார்க்குறக்கே சரியாக போயிடுது, மொத்த குடும்பத்தையும் நான் தான் பார்க்குறேன், புரிஞ்சா? இப்படி வஞ்சகமாக பேசக்கூடிய வார்த்தைகளை கொட்டுவது, இதெல்லாம் எங்கிருந்து இவர்கள் தேடி கண்டுபிடிக்கிறார்கள் என்றால், இது நடப்பதை வைத்து இவர்கள் தேடி கண்டுபிடிக்கல. இதே இவர்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து ஒரு புரிதலோட ஒரு காதலோட ஒரு அரவணைப்போட கணவன் மனைவி வாழும் பொழுது அந்த பெண்ணு மொத்த பாலையும் நடு வீட்டில் கொட்டி பெரிய அந்த பாத்திரத்தை போட்டு உடைச்சாலும் கூட அவன் கண்டுக்க மாட்டான். பார்த்து தங்கம், அதை விடு விடு விடு, நான் பார்த்துக்கிறேன், ஏதோ காலில் கீழே குத்து போகுது, இப்படி ஒரு நிலைக்கு அவன் வருவான். அதே மாதிரி அந்த பெண்ணும் எந்த நேரத்தில் இவன் போனாலும் எப்படி போனாலும், ஏங்க கொஞ்சம் லேட்டு இவ்வளவு லேட்டாக ஏங்க வர்றீங்க, கொஞ்சம் முன்னாடியே வாங்க, ஏதாவது சாப்பிட்ற பழக்கம் அந்த பையனுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஏங்க இப்படி டெய்லியும் வந்து சாப்பிட்றீங்க, சரி அப்படியே அந்த பழக்கம் இருந்தாலும் வீட்டில் வந்து சாப்பிடுங்க, ட்ரைவ் பண்ணிட்டு வர்றீங்க, அவ்வளோ லாங்கில் இருந்து வர்றீங்க, சேஃபாக இருக்கணுங்க, நான் உங்களை நம்பி நான் எனக்கு இருக்கிறேன், பசங்க இருக்காங்க, இப்போ நம்மளோட ஒரு ஃபியூச்சர் இருக்குது, நம்ம நல்லா நாலு பேர்த்துக்கு முன்னாடி நல்லா வாழணுங்க வளரணுங்க, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க? அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறப்ப இருப்பாங்க. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்போ வரும்? அப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் என்ன, அது சொல்லுங்கள் அப்படின்னா, அண்டர்ஸ்டாண்டிங் என்ன என்ன அப்படின்னா, பெண்ணும் ஆணுமான அந்த ஒரு அற்புதமான அந்த படைப்பில் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கும் ஆணுமான அந்த வாழ்க்கையில் அவரவர்களுக்கான அவரவர்கள் உணர்வுகளை புரிந்து அவரவர்கள் தன் இயல்பில் அந்த மனைவியை எப்படி வந்து ஒரு ஆண் வைத்து கொள்ள வேண்டுமோ அப்படி வந்து எல்லா விதத்திலையும் வைத்து கொள்ள வேண்டும். செக்யூர் கொடுக்கணும். முதல்ல வந்து பெண்கள் வந்து பாதுகாப்பைத்தான் ஒரு மனிதனிடமிருந்து, ஒரு அதுவும் தன் துணையிடமிருந்து ஒரு பெண் எதிர்பார்ப்பது மிக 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 முக்கியமானது. பாதுகாப்பு உணர்வை தான். இந்த பாதுகாப்பு மனநிலையை முதல்ல கொடுக்கணும். அதுக்கப்புறம் தாயன்புடன், அப்புறம் காதலுடன், அப்புறம் எல்லா விதமான ஒரு தாம்பத்தியத்திலையும் ஒரு நிறைவான நிலையில் அந்த பெண்ணை வைத்து கொண்டே இருந்தால் ஒரு என்னங்க நீங்கள் ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஓப்பனாக சொல்ல போனோம்னா அந்த ஆணுக்கான அந்த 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 ஆண்குறியும் பெண்ணுக்கான அந்த பெண்குறியும் இது மட்டுமே வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயங்களை தாம்பத்தியம் கிடையாது.
ஒரு அரவணைப்பு, தோளில் அஞ்சு நிமிஷம் சாஞ்சிட்டு ஒரு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது, படுத்துட்டு நெஞ்சில் சாய வச்சுட்டு ஒரு ஆறுதலாக அப்படியே வந்து அந்த கூந்தலை தடவி கொடுத்து நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பத்து வார்த்தை பேசுகிறது, இப்படி பலவிதமானங்களை ஸ்பரிசங்களைத்தான் இந்த மனித பெண்ணுடலும் ஆணுடலும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து தான் அந்த டோப்போமைன் என்ற ஒரு விஷயங்கள் உருவாகி அவர்களை குதூகலிப்பான சந்தோஷமான மகிழ்ச்சியான மனிதர்களாக எதையுமே மன்னிக்கும் மனநிலையில் அவர்களை வைத்து கொண்டே இருப்பது என்ன அப்படின்னா மகிழ்ச்சி மட்டும்தாங்க. என்றைக்குமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷம் உள்ள மனிதர்கள் எத்தனை விஷயங்கள் தன்னை சுற்றி நடந்தாலும் இந்த வானமே இடிந்து விழுந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்றால் விழுந்தால் விழுந்துட்டு போகட்டும், நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோங்கிறாங்க. ஆகப்பெரிய நம்பிக்கை உருவாகிறது. அப்போது ஒருவருக்குள்ள ஒருவர் பேசிக்கொள்ளும் பொழுதும் பரிமாறிக்கொள்ளும் பொழுதும் விளையாட்டுக்கும் கூட கடுமையான வார்த்தையை பேசிவிடாதீர்கள். கடுமையான வார்த்தைகளை சொல்லி அதை காயப்படுத்தார்கள். குறிப்பாக பெற்றோர்கள் பற்றிய பெண் வீட்டாரை பற்றி கணவனும் கணவன் வீட்டாரை பற்றி அந்த பெண்ணும் எந்த காலத்துக்கும் ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு தவறான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கக்கூடாது. அது உண்மையாகவே இருக்கட்டும். நாம் சொல்கிறது எல்லாமே உண்மைதாங்க. ஆனால் அந்த உண்மைதான் பல மனிதர்களை சொல்லனா காயத்துக்குள்ளே கொண்டு போய் கிழித்து தோரணம் கட்டி தொங்க விட்டுறது. அப்போது இந்த விஷயத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா வாழ்வியல் தான். அந்த வாழ்வியல் என்ன அப்படின்னா, எப்படி வந்து அந்த பொண்ணை வந்து இந்த பொண்ணு தான் என்னோடய வாழ்க்கை என்று தெரு தெருவாக சுற்றி ஓடி ஓடி அத்தனை எதிர்ப்புகளையும் எதிர்கொண்டு ஃப்ரெண்டுகளை எல்லாம் பிடிச்சி உங்களுடைய காதல் ஒன்று சேருவதற்காக எத்தனை ஃப்ரெண்டுக தங்களுடைய நேரத்தையும் தங்களுடைய எத்தனையோ விஷயங்களை தியாகம் பண்ணிட்டு நம்பிக்கையுடன் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு எவ்வளவோ அவங்களுடைய வசைப்பாடக்கூடிய, திட்டு வாங்கக்கூடிய, ஏன் காதலை சேர்த்து வைக்கிறதுக்காக புறப்பட்டு போன எத்தனையோ இளைஞர்களுடைய வாழ்க்கையெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்களில் நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? ஏன் உயிரவே வந்து இழந்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் சேர்த்து வச்ச அந்த அந்த நட்புக்கான ஒரு விஷயத்தையும் நினச்சி பாருங்கள். நீங்கள் வாழக்கூடிய, நீங்கள் வாழணும்னு நினச்ச அதையே திரும்பி பாருங்கள், அந்த நோக்கத்தை திரும்பி பாருங்கள். அப்போவே தெரியும்டா இந்த நாய்கள்லாம் வந்து தெருநாய்கள் மாதிரி அப்படியே இழுத்துட்டு சுற்றுங்க, அப்புறம் அந்த நேரம் முடிஞ்சோடனே அத்துட்டு ஓடுங்க அப்படின்னு இந்த ஊருக்காரன் கைகுட்டி சிரிக்கிற அளவுக்கு ஒரு காதலோ இல்லை மன வாழ்க்கையிலையோ நீங்கள் இருந்து விடாதீர்கள். அது வந்து பேசி முடித்து பெரியோர்கள் நிச்சயித்த திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்களாக தேர்ந்தெடுத்த சுய விருப்பமுள்ள காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, சேர்ந்து வாழறதுக்காக புறப்பட்டவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில் அந்த பயணத்தில் தொடர்ந்து பயணித்து வெற்றியடையுங்கள். இதில் எல்லைகள் வகுக்கப்படவே இல்லை, பயணங்கள் மட்டும்தான் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பயணத்தில் நீங்கள் எத்தனை புயல் வந்தாலும், எத்தனை மழை வந்தாலும், எத்தனை பூகம்பம் வந்தாலும், எது வந்தாலும் எதிர்த்து நின்று அந்த பயண கப்பலிலிருந்து இறங்கி விடாதீர்கள். பயணத்திற்கான அந்த துடுப்பை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். இந்த துடுப்பு என்பது என்ன என்பதுதான் மனைவி மேல் கணவன் வைத்திருக்கிற நம்பிக்கையும் கணவன் மேல் மனைவி வைத்திருக்கிற மரியாதையும், இந்த ரெண்டும் தான் அவரவர்களுக்கான துடுப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த இரண்டு துடுப்புகளினால் நீங்கள் கரை சேர்ந்து விடுவீர்கள். உங்கள் சந்ததி மிக உன்னதமான நிலைக்கு வரும். நிச்சயமாக தாய் மாசாணியின் உத்தரவுப்படி உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர, மென்மேலும் வாழ நான் என்றைக்குமே தாய் மாசாணியின் பாதம் பற்றி நான் உங்களுக்காக மட்டுமே நான் வேண்டி கண்ணீர் சிந்தி தாய் மாசாணியிடம் மன்றாடுகிறேன். குழந்தைகளே, நீங்கள் என்றைக்குமே நல்லா இருக்கணும். அந்த நல்லா இருக்கக்கூடிய அந்த மனோநிலையில் அதற்கான ஆசீர்வாதத்தை தாய் மாசாணி பூசெறிந்து கொண்டே இருக்கிறாள். வம்சாவளி தலைத்தோங்க உங்கள் வாழ்க்கை சிறக்க பதினாறு செல்வங்களுடன் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ தாய் மாசாணி துணை இருப்பாள். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.